Hi friends, welcome to UKK Money Maker. இன்னைக்கு ஒரு முக்கியமான தருணம், அதை முதல்ல உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அது என்ன முக்கியமான தருணம் அப்படின்னா, 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய UKK MONEY MAKER. ஓகேங்களா? 10,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டு இருக்கு. மற்றபடி வியூஸ், டைமிங் இதெல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக போயிடும், அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ற அத்தனை பேர்த்துக்கும் எனக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்பதான் நான் போடுற இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஓகேங்களா? லைக் பண்ணுங்க மறக்காம. இந்த சேனலை வேற யாருக்கா நீங்க வந்துட்டு சஜஸ்ட் பண்றீங்க, ஷேர் பண்றீங்கன்னா கண்டிப்பா மறக்காம பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு யூஸ் ஆகாட்டியும் இன்னொருத்தருக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? Okay done. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா SBO வின் சாதனைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். SBO வின் சாதனைகள் நீங்க உடனே கேட்பீங்க, சார் இந்த நேரத்துல தேவையா சார், முதல்ல SBO வரட்டு சார் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்க. கண்டிப்பாங்க, நானும் அதை ஏத்துக்கிறேன். பட் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், SBO வந்ததுக்கு அப்புறமா நமக்கு என்ன என்ன வேலை இருக்கும், என்ன பண்ணுவோம், இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு வேலைகள் நிறைய இருக்கு SBOல. நம்ம SBOல சம்பாதிக்கிறதுக்கு வந்திருக்கோம், சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு வரல. ஸோ நம்ம வந்து நிறைய சம்பாதிக்க போறோம். சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அந்த வழிமுறைகளை தான் நம்ம பார்ப்போமே தவிர கண்டிப்பாக நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்க மாட்டோம். ஓகேங்களா? சரி, ஓகே, ரைட் அண்ட் அப்படின்னு இப்பதான் அதுக்கு உண்டான தருணம் இல்லையா? இப்பதான் நமக்கு டைம் இருக்கு. அதனால சரி, ஓகே, சாதனைகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். SBO வந்துட்டு ஆரம்பத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் சென்டர். ஓகேங்களா? எல்லா மனுஷனுக்குள்ளேயும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது SBOக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுல நியாயம் கிடையாது, கண்டிப்பா இருக்கும். ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சொல்றோம், ஈஸியாக சொல்லிட்டோம். இன்னைக்கு நம்ம வளர்ந்து வந்துட்டோம், அதனால நம்ம சொல்லிட்டோம், நம்ம அந்த கம்பெனியில் ஒர்க் பண்றோம் அதனால. பட் ஆரம்பத்தில் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர், அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிச்சு செய்கிறாங்க, படிப்படியாக முன்னேறுறாங்க. 2021 இந்த கான்செப்டை தனியாக எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வருது. ஸோ அந்த மைண்ட் செட்டை தாண்டி அதை வந்து செய்யணும், நேர்மையாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே ஒரு பெரிய சாதனைங்க. என்னை பொறுத்தளவு அதான் பெரிய சாதனை. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு இந்த இதுல வந்து இருக்காங்க. எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அவங்க அவங்க சம்பாதிக்கணும், சம்பாதிச்சுட்டா போயிடணும். ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சா கம்பெனியை லாக் பண்ணிட்டு போயிடணும். எனக்கு என்னப்பா, எவன் கேட கேட்ட எனக்கு என்ன, நான் சம்பாதிச்சிட்டேன் அவ்வளவுதான். அப்படி போற கம்பெனிஸ் 100க்கு 99 இருக்கு.
ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு நம்ம செஞ்ச part time job அத்தனையிலையுமே போன கம்பெனி தான் இருக்கே தவிர நிலையா நின்று இது வரைக்கும் நிலையா இருக்குங்க அப்படின்னு சொன்ன கம்பெனி எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தால் நம்ம அந்த கம்பெனியில இருப்போம். நம்ம ஏன் இப்போ எஸ்பிஓக்கு வரோம் அப்படிங்கிறது ஒரு தாட். ஓகேங்களா? ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை என்னை பொறுத்தளவு. சரி, ஓகேங்க, இது நேர்மையா இருக்க ஒரு சாதனையா, இதை வேற பெருமையா வேற சொல்லிட்டு நீ அப்படிம்பீங்க. சரி, ஓகே, அதுவும் ஏத்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு கம்பெனி ஒரு தொழில் செய்கிறோம், அதில் நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறது தவறு இல்லை. ஆனால் அதில் வர இடைஞ்சல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க மிகப்பெரிய ஒரு விஷயம். எவ்வளோ இடைஞ்சலுங்கிறீங்க, நிறைய நிறைய இடைஞ்சல். அவ்வளோ இடைஞ்சலையும் தாண்டி எஸ்பிஓ இன்னைக்கு ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, அதாவது எப்படி பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, ஓகேங்களா, அப்படி மாதிரி வந்திருக்கு. இதுக்கு எத்தனை இடையூறுகள், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எஸ்பிஓக்கு தனியாக சாஃப்ட்வேர் கிடையாது. இன்னைக்கு சாஃப்ட்வேர் இருக்கு. எஸ்பிஓக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் கிடையாது, இன்னைக்கு வெப்சைட் இருக்கு. எஸ்பிஓவில் லீகல், நம்ம வந்து லீகலாக என்னென்னலாம் வேணும், ஒரு கம்பெனி வந்து இப்படி தான் நடக்கணும், எம்எல்எம் கான்செப்ட்னா இப்படி தான் இருக்கணும், அந்த எம்எல்எம் கான்செப்டை தாண்டி நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் இதுக்கு போகிறோம், ஸோ அதுக்குள்ள இப்படி தான் இருக்கணும். 3 லட்சம் பேத்துக்கு சேலரி போடுறோம், 3 லட்சம் பேத்துக்கு போட்டிருக்கோம், இனிமேல் 10 லட்சம் பேத்துக்கு போட போகிறோம். இதெல்லாமே ஒரு பெரிய சாதனைங்க. இதெல்லாம் சாதனை இல்லைன்னு சொல்றீங்களா? இதெல்லாம் இல்லைன்னு சொல்றவங்க கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ஸ்ல போடுங்க. எனக்கு கண்டிப்பா, அதுவும் ஸ்டாஃப் ஐடியோட போடுங்க. ஸ்டாஃப் ஐடி இல்லாம போட்டீங்கன்னா யாரோ ஒருத்தர் எதையோ பார்த்து கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். நாங்கள் அதை மதிக்க கூட மாட்டோம். ஸ்டாஃப் ஐடி இல்லாமல் ஒரு கமெண்ட்ஸ் வருதுன்னா நாங்கள் கண்டிப்பாக அதை மதிக்க கூட மாட்டோம். அதுக்கு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட், ஓகேங்களா, யூடியூப்காரனுக்கு இது வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஆகாது, இதை இவன் வந்துட்டு என்னை ஹர்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டை போட்டுவிட்டு அந்த இதை தூக்கி விட்டு போயிட்டே இருப்போம். நாங்கள் அதை மதிக்க மாட்டோம், ஓகேங்களா. பட் ஸ்டாஃப் ஐடியோட போடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்களுக்கு நாங்கள் மதிப்பு தருவோம், பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம், ஓகேங்களா. ஸோ 3 லட்சம் பேத்துக்கு சேலரி போட்டிருக்கோம். உடனே நீங்கள் சொல்லலாம், சார் நானெல்லாம் வாங்கலை சார், இன்னும் நான் இப்போதான் சார் வந்து சேர்ந்துருக்கேன். சரிங்க, உங்களுக்கு மேலே நீங்கள் எதை பார்த்து உள்ளே வந்தீங்க? மற்றவங்க வாங்கினதை பார்த்து தானே. யாருக்குமே பணம் போடல, யாருக்குமே பணம் வரல, இந்த கம்பெனியில் சேர்ந்த அத்தனை பேரும் இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க, இன்னும் காசு வரல அப்படின்னா நீங்கள் உள்ளே வருவீங்களா? வர மாட்டீங்க. ஆக உங்ககிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை உருவாக்குனது யாரு? எஸ்பிஓ. இது ஒரு சாதனை, ஓகேங்களா. அது போக இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லி மாறணும்னா எத்தனை விஷயங்கள், இது எல்லாமே ஒரு சாதனை தான், ஓகேங்களா. அதுலேயும் இப்போ அடுத்து வருது பார்த்தீங்களா, நம்மளுடைய இதுல ரெஃபரல் தேவையில்லை, இது மிகப்பெரிய சாதனை.
ரெஃபரல் தேவையில்லைங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுனா மட்டும் போதும். நீங்கள் ஒர்க் பண்ணுனாலே உங்களுக்கு பணம் வரும், அள்ளி தருவாங்க. இது வரைக்கும் எஸ்பிஓ வந்துட்டு ஏன் இவ்வளோ தரீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்களே தவிர ஏன் தரலை நீங்க அப்படின்னு சொல்லி எந்த கம்பெனியுமே கேட்கல. எல்லாம் எந்த இடத்துல நீங்க நோட்டீஸ் போர்டை ஓப்பன் பண்ணி எந்த ஒரு வாய்ஸ் வேணாலும் கேளுங்க, எஸ்பிஓ வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனால் ஏன் சார் இவ்வளோ அள்ளி தரீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை. கொடுத்து வாங்குறதுங்கிறது அது ஒரு பெரிய சாதனை. அதே மாதிரி ரெஃபரல் மஸ்ட் அப்படின்னு சொல்லி இல்லை, இனிமேல் நம்ம கம்பெனியில் ரெஃபரல் கிடையாது. ஓகேங்களா? இந்த 10,000 பீப்புள்ஸ் உள்ள வந்தாச்சுன்னா அப்புறம் ரெஃபரல் வேண்டாம், நீங்கள் வேலை செய்யுங்க, வேலை செய்யறதுக்கு உண்டான காசை வந்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு மிகப்பெரிய சாதனை என்ன பொறுத்தளவு. அதே மாதிரி எஸ்பிஓவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடந்து வந்த பாதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஒரு கம்பெனி வச்சாதான் தெரியும். இன்னைக்கு எஸ்பிஓ வந்துட்டு அந்த அளவுக்கு கடந்து வந்திருக்கு. எஸ்பிஓ ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொன்றுமே சாதனை தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் அப்ரூவல் வாங்கி எத்தனை கம்பெனி ரன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? கிடையாது. ஏதாவது ஒரு ப்ராடக்டை வாங்க, அதை வாங்க, இதை வாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம கம்பெனி அதுவும் கிடையாது. இது எல்லாமே சாதனைகள். ஓகேங்களா? எஸ்பிஓ இன்னும் இன்னும் வளரும், நிறைய வளரணும். இதுதான் எனக்கு தேவை. ஓகேங்களா? நான் வளரணும். நான் வளரணும்னா என்ன பண்ணணும்? எஸ்பிஓ வளரணும். அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். எஸ்பிஓ வரும்போது எப்பவுமே ஒரு பிரேக் விட்டு வந்துச்சுன்னா மாஸாக இருக்கும். அது இந்த தடவையும் ஒரு பெரிய மாஸ் காமிப்பாங்க, அதில் எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகள், இப்போ இருக்க 3 லட்சம் பேர்த்துக்கும் அவங்கவுங்க வாலெட்டில் இருக்க அத்தனை பணத்தையும் போட போகிறாங்க. அதுவும் ஒரு சாதனை. ஏன்னா எஸ்பிஓ போடாதுன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. எல்லாருமே எஸ்பிஓல வேலை செய்கிற யாராக இருந்தாலும் நான் இன்னும் பணம் வாங்கலைங்க, எனக்கு பணம் போடுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே சொல்லாது, சொல்ல மாட்டாங்க. எந்த கம்பெனியில் நீங்கள் என்ன வேணாலும் போய் சொல்லலாம், ஆனால் இந்த கம்பெனியில் பணம் வரல அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. இதெல்லாமே எஸ்பிஓவின் சாதனைகள். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த கம்பெனியும் செய்யலைங்க. கம்பெனியே க்ளோஸ் பண்ண போகிறோம், சாரி க்ளோஸ் பண்ண போகிறோம்ல, லீவ் விட போகிறோம். லீவ் விட போகிறோம் அப்படின்னா லீவ் விட்டதுக்கப்புறமா என்ன தெரியுமா சொல்லுவாங்க மற்ற கம்பெனியாக இருந்தால், லீவ் விட்டாச்சு, திறந்ததுக்கப்புறம் உன்னோட பணத்தெல்லாம் வாங்கிக்க அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம கம்பெனி அப்படி இல்லை. ரிக்வஸ்ட் கொடுத்த அத்தனை பேர்த்துக்கும் பணத்தை நாங்கள் தந்துட்டு தான் க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்ம சாதனைகள் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு பணம் வந்து சேர்றதுனாலே அது பெரிய சாதனை தான். ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம பணமாக இருந்தால் கூட நம்ம பணம் நம்ம கிட்ட வந்து சேரணும்னா அது பெரிய சாதனை தான். ஆனால் எஸ்பிஓ எங்கேயோ கண்ணுக்கே தெரியாம எல்லாருமே கேட்பீங்க, ஓனர் யாரு, சங்கர் சார் மூஞ்சி காமிக்க மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு. அதெல்லாம் காமிக்காட்டி பரவாயில்லைங்க, பணம் வந்து சேருதா அது ரொம்ப முக்கியம் இல்லை.
பணம் வந்து சேருது. இது பெரிய சாதனை. இந்த மாதிரி சாதனைகள் இனிமேல் வரப்போகிற கம்பெனிகள் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு டவுட்டு தான். கண்டிப்பாக இதை விட ஒரு கம்பெனி பெட்டராக பண்ண முடியுமானா முடியவே முடியாது. அத்தனையும் லீகல். ஓகேங்களா? லீகல் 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 லீகல்னு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றுக்குமே அப்ரூவ்டு. இனிமேல் பிளான் அப்ரூவ்டு இருக்கணும். பணம் வந்துட்டு ஆர்பிஐயில் நம்ம கொண்டு டிரான்ஸ்ஃபர் ஆக ஆர்பிஐ அப்ரூவ்டு பண்ணணும். நம்மளோட ப்ரைவேட் லிமிட்டடாக மாறணும். நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணினாதான் காசு. ஆள் சேர்த்து விட்டா காசு கிடையாது. ஆள் சேர்த்து விட்றா காசு கிடையாது. ஓகேங்களா? ஒர்க் பண்ணணும். இன்னைக்கு நிறைய கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போற காரணம் வந்து ஆள் சேர்த்து விட்டா காசு, அப்படிதானே? அதனால தான் நான் எத்தனை பேர்த்த சேர்த்து விடுவீங்க? 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், ஏன் 50 லட்சம் பேர்? அதுக்கப்புறம் ஆள் இல்லைங்க. நாளைக்கு பிறந்த குழந்தை தான் பிறக்க போற குழந்தைக்கு அட்மிஷன் போடுற மாதிரி போட்டு வச்சுக்கணும். அப்படிதான் பண்ணணும் ரெஃபரல் கான்செப்ட். ஆனால் நம்ம கம்பெனி ரெஃபரல் கான்செப்ட் கிடையாது. ஓகேங்களா? அந்த விதத்துல உண்மையாகவே மிகப்பெரிய சாதனை. நம்ம இனிமேல் ஒர்க் பண்ண போகிறோம், ஒர்க் பண்ணி சம்பாதிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒர்க் பண்ண போய் ஒர்க் பண்ணி ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு காசு வாங்குறதுங்கிறது சூப்பரான விஷயம். அதுவும் ஆன்லைனில். படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேருக்கு உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோனில் உங்கள் ஃபோனை உங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக இல்லை, குவாலிஃபிகேஷன் எல்லாம் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனி இன்னும் நிறைய சாதிக்கணும். ஓகேங்களா? இன்னும் இன்னும் நிறைய நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிறதா என்னோட விருப்பம். பார்த்துட்டு இருக்க உங்களோட விருப்பமும் அதுவாக தான் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். எஸ்பிஓ சீக்கிரமாக ஓப்பன் ஆகிடும். அந்த ஓப்பன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நம்ம நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்போம். நம்ம இது மெயின் கான்செப்ட் கிடையாது, நம்ம சைட் கான்செப்ட். நம்ம ஆன்லைனில் ஒர்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்ம வந்துட்டு இதுவே மெயினாக நான் இதில் சம்பாதிச்சதான் சாப்பிடணும் அப்படிங்கிற கண்டிஷனில் யாருமே கிடையாது. அப்படி சொல்லவும் இல்லை. எஸ்பிஓ ஃபுல் டைமாக செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்களா எங்கேயாவது? சொல்லலை. ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு பார்ட் டைம் தான். பார்ட் டைமை தாண்டி ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்க. அதுவும் கூடிய விரைவில் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கூடிய விரைவில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே நடந்துடும். ஓகேங்களா? ஸோ எஸ்பிஓ சீக்கிரமாக ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பமும் உங்களுடைய விருப்பமும். சீக்கிரமாக ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்மளாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு எஸ்பிஓ சொல்கிறத ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அண்ட் then கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணிவிட்டு இந்த விஷயத்த யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காவது யூஸ் ஆகும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் மிகப்பெரிய நன்றிகள்.